Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம கருப்பு கொண்டைக்கடலை வச்சு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோம். நல்லா காரசாரமான ஒரு குழம்பு, நல்லா முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறோம். வாங்க அந்த குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்த்துலாம். வாங்க இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம் மொதல். இதில் இப்போ நம்ம வறுக்க வேண்டிய ஜாமான் இதில் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் காயட்டு நல்லா. இப்போ வந்து நான் கருப்பு கொண்டைக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இதிலே பசங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட கொடுத்துருவேன், கொஞ்சம் தான் குழம்புக்கு போடுவேன். இப்போ நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க கருப்பு கொண்டைக்கடலையை. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க க கடலையில் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், ஏன்னா குழம்புக்கும் நம்ம உப்பு சேர்ப்போம். அதனால் இப்போ நம்ம மூடி அந்த பக்கம் வந்து விசில் விட்டுறலாம். ஒரு அஞ்சு ஆறு விசில் விடுங்க நல்லா. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து பட்டை சுண்ணு கருப்பு கொண்ட கடலை வந்து நல்லா குழஞ்சி வரும், நல்லாயிருக்கும் குழஞ்சி வந்தாத்தே. அந்த பக்கம் அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ விசில் வரட்டும். இந்த பக்கம் கடாய் வச்சாச்சு. ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து வர கொத்தமல்லி, சோம்பு, கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சு வர மிளகா எடுத்திருக்கேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து மிளகு, சீரகம் சீரகம் அரிசி எல்லாமே சொல்லிட்டேன் பாருங்கள். இதை எல்லாமே போட்டு நம்ம வறுத்துடலாம். ஒரு சிம்மில் வச்சே வருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நீங்கள் நிறையா வேணால் சேருங்க. ஏன்னா நான் வீட்டு குழம்பு தூள் போடுறதுனால இந்த வறுக்கிறதெல்லாம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து நிறைய போடணுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பூனு தனியாக மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்னஸாக கிடைக்கும். ஏன்னா நான் வீட்டு குழம்பு தூள் கொஞ்சம் போடுறதுனால நான் அந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சமாக போட்டு வறுத்துருக்கேன். இப்படி நல்லா வறுத்துட்டு இப்போ நான் தேங்காய் சேர்க்க போகிறேன். அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இதெல்லாம் இந்த மசாலா மட்டும் போட்டு ஆட்டுறதா இருந்தால் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பூனும் தனியாக மட்டும் ரெண்டு ஸ்பூனு மிளகா கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த க கடலை குழம்பு சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ பாருங்கள், இப்படி நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கருகு விடாமல் வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம நான் ஒரு ஒரு நல்லா ஒரு கைப்பிடி போடுறேன். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். தேங்காய் தேங்காய் வந்து நல்லா வந்து அந்த தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி நல்லா பண்ணிக்கிறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து விட்டுறணும். தேங்காயை வந்து கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுறணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. நல்லா ஈரப்பழம் போக வறுத்தாச்சு. இப்போ நல்லா வறுத்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து கொண்டக்கடலை ஒரு அஞ்சு விசில் வரட்டு போதே ஒரு விசில் வந்திருக்குது. இன்னும் ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா பாருங்க நல்லா ஆற வச்சு இப்படி வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு எனக்கு சின்ன சாறு வந்து பிளேடு போச்சு, அதனால நான் பெருசுலேயே அரைச்சிக்கிடுவேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம்.
அடுப்பை க பற்ற வச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சம் உண்டனாவே ஊற்றிக்கிங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போதும் இந்த அளவுக்கு எண்ணெய். நல்லா எண்ணெய் காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயும், கடுகு போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போடுறப்ப நல்லா குழம்பு வாசமாக சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா மொட்டு மொட்டை அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து கட் பண்ண ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். மற்ற ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கிக்கிறணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போதும். நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து விட்டுறலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. தக்காளி சேர்த்துடலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தக்காளி போட்டு உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம சுண்டலுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் வேணா பத்தாவது போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா அந்த தக்காளி மசியட்டும். எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்து சேர்க்கணும். நான் முருங்கைக்காய் போட்டு இன்றைக்கி நான் காரக்குழம்பு இந்த கருப்பு கொண்டைக்கடலை வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். நேற்று வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நிறையா அங்கே பிடிங்கிட்டு வந்தாங்க. அதுலேயே இன்னைக்கு முருங்கைக்காய் பொரியலும் முருங்கைக்காய் கடலை போட்டு இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன். சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்காய் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் போட்டால் நான் வச்சுருப்பாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி எப்படி வதக்கி வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இன்னுமே நல்லா நம்ம அதை இப்படி உடச்சி உடச்சி விட்டுறணும். நல்லா வதங்கிடணும். இப்போ இப்போ முருங்கைக்காய் சேர்த்துடலாம். ஏன்னா முருங்கைக்காய் கூட இந்த தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துடலாம். இந்த முருங்கைக்காய் சேர்த்து செய்கிறப்ப வந்து இந்த கொட கடலை குழம்பு சூப்பராக இருக்கும். கருப்பு கொண்ட கடலை குழம்பு சூப்பராக இருக்கும். உளறிடுச்சு. இப்போ நல்லா அதை வதக்கிடலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா முருங்கைக்காய் இந்த தக்காளி கூட நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துட்டு அப்புறம் சுண்டலை சேர்த்துடலாம். இப்போ முருங்கைக்காய் எல்லாம் நம்ம தக்காளியோட நல்லா வதங்கிருச்சு பாருங்க சூப்பராக. இப்போ முருங்கைக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி முருங்கைக்காய் நல்லா அந்த தக்காளியிலே வெந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம சுண்டலை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வேகணும். நல்லா குழைவாக வெந்தாத்தான் குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா இதெல்லாம் புட்டுக்கெல்லாம் புட்டு ஆப்பத்துக்கெல்லாம் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். நம்ம மீ வீட்டு மசாலா நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதனால நான் ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தேன். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டோம். கிளறிட்டு நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இப்போ அரைச்ச மசாலா சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நான் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸி ஜாரை கழுவி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து இப்போ நம்ம கடலையும் சேர்த்துடலாம் உள்ள.
இப்போ கடலை சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பு ஆனில் வச்சிடலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம தேங்காய் கடலை எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நான் புளி தண்ணி எல்லாமே மச அந்த சுண்டல் தண்ணி எல்லாமே சேர்த்துட்டேன். எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிறத அப்படி நம்ம மிக்சி ஜாரோட சேர்த்துடலாம். அவ்வளவுதான். தண்ணி இந்த அளவுக்கு போதும் நமக்கு. நல்லா வந்து கொதிச்சு வரணும். உப்பு எல்லாமே காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த முருங்கைக்காவோடைய சுமலும் இந்த கடலையோட சுமலும் அவ்வளோ டேஸ்ட்டாக மணக் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு. இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் சிம்மில் விட்டுட்டு நல்லா கொதிச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் நமக்கு சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ஊற்றி சாப்பிடுவோம், சாதத்தோடு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை மேட்டாப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா அம்மா என்னம்மா மணக்குது?
என்ன தங்க, இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் அப்பாவுக்கு பிறந்த நாள்னால இன்னைக்கு இன்றைக்கி அம்மா வந்து கடலைக்கறி குழம்பு வச்சுருக்கேன்.
ஆ சரிம்மா.
சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு.
ஆ ஆ.
நல்லா நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா இப்போ தான் எந்திரிச்சு அவங்க அப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு வந்தாங்க. நாங்களும் காலையில் சொல்லியாச்சு. அதனால் இன்றைக்கி இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் சிம்பிளான லஞ்ச் தான். சாயந்தரம் ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கலாம். சரி, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கடலை குழம்பு சூப்பராக, கொண்ட கடலை குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அம்மா வெயிட் லாஸ் வீடியோ போடுங்கன்னு இருக்கீங்க. கண்டிப்பாக நானுமே வெயிட் பண்ண வெயிட் லாஸ் குறைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். அதனால் நம்ம வெயிட் லாஸ் வீடியோ போடலாம். Bye friends, thank you.